10th book அலகு 7 காலினத்துக்கு எதிரான இயக்கங்களும் தேசியத்தின் தோற்றம்லேருந்து ஒரு கொஸ்டின். தன்னாட்சி ஹோம் ரூல் இயக்கம் 1916லேருந்து 18. இந்த தன்னாட்சி இயக்கத்தை தொடங்கியது யார் அப்படின்னு கேட்டோம்னா 1916ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் திலகர் முதலாவது தன்னாட்சி இயக்கத்தை நிறுவினார். 1916ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பொறுமையற்ற தமது ஆதரவாளர்களின் தொடர் கோரிக்கைகளை அடுத்து அன்னி பெசன்ட் அம்மையார் காங்கிரஸ் கட்சி ஆதரவின்றி தன்னாட்சி இயக்கத்தை ஆரம்பிக்க முடிவு செய்தார். அப்போ ரெண்டு பேர் தன்னாட்சி இயக்கத்தை தொடங்கியிருப்பாங்க. 1916ல ஏப்ரல் மாசத்துல தன்னாட்சி இயக்கத்தை தொடங்கியவர் பால கங்காதர திலகர். 1916 செப்டம்பர் மாசத்துல தன்னாட்சி இயக்கத்தை தொடங்கியவர் அன்னி பெசன்ட் அம்மையார். தினம்தோறும் இந்த மாதிரியான ஷார்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை தேடி வரும். நம்மளோட சேனல் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. ஒரு ஒரு வினாவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒவ்வொரு நம்மளுக்கு மதிப்பெண்ணை கூட்டுறதுக்கான முக்கியமான பாயிண்டாக இருக்கும். 2025ல் நம்ம கம்பல்சரி குரூப் 4ல் வேலை வாங்குறோம். அதுக்கான நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன முயற்சிகளை நம்ம எடுத்துகிட்டு முன்னெடுத்துட்டு போயிட்டே இருக்கணும். அப்போ தான் நம்ம இலக்கு அடைய முடியும். ஸோ நம்ம இலக்கு அடைகிறது நம்மளோட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பங்களிப்பு செய்யணுன்றதை நான் கேட்டுக்கிறேன். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.